அவங்க அம்மா கீழே வாக்கிங் போயிருக்கா. ஸோ பாருங்கள், இவங்க இந்த அம்மா அவங்க அம்மாவை தேடிட்டுருக்காங்க. இந்த அம்மா மட்டும் அவங்க அம்மாவை தேடிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேரும் தூங்குறாங்க. இப்போ பாருங்கள், தூங்கிட்டு இருக்கவங்களையே வந்து எழுப்ப போகிறான் பாருங்கள். இப்போ இவன் வந்துட்டான் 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 வந்துட்டான். போச்சு. எழுப்பிடாதடா கண்ணுக்குட்டி, எழுப்பிடாதடா குட்டி தங்கம். அப்புறம் வி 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 கத்துவாங்க. அவங்க அம்மா இப்போ தான் வாக்கிங் போயிருக்கா. குட்டி போட்டான்னா 2 டேஸ் வீட்டை விட்டே வெளியில் வரலங்க. அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்தா பாவம். அவ சாப்பிடலை, தண்ணி குடிக்கலை, ரொம்ப கஷ்டங்க. ஒரு வழியாக எல்லாம் காமாயிட்டாங்க. ஸோ க்யூட்டுங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த பெட்டு ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஒரு மாதிரி ரொம்ப ஒரு சாஃப்ட்னஸ், ரொம்ப அழகுங்க, ரொம்ப பிடிக்கும் இது. நிறைய பேர் குட்டியாக இருக்கும்போது ரசிக்கிறாங்க, பார்த்து ரசிச்சுட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஐயோ போச்சுடா சாமி எழுப்பியாச்சு, 4 பேர் எழுந்துச்சிட்டாங்க. ரசிச்சுட்டு வாங்கிக்கிட்டு அப்புறமா வளர்க்க மாட்றாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நிறைய பேர் ரோட்டில் விட்டுடுறாங்க. ரொம்ப பெரிய பாவங்க அது. வளர்க்க முடியலன்னா அதை வாங்காமலே இருந்துடலாம். அட்லீஸ்ட் தூரமாக இருந்து மற்றவங்க கிட்டேயாச்சும் இருந்தால் நல்லா இருக்கட்டும்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அப்படி நினைக்க மாட்றாங்க. ஸோ ரொம்ப கஷ்டம். பட் ஸோ க்யூட்டுங்க. எவ்வளோ அழகாக படுத்துருக்காங்க பாருங்கள். இனிமேல் வாங்க, நம்ம டெய்லி இவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ இவங்க சேட்டையெல்லாம் நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு சொல்லுங்கள். பாருங்க. ஐயோ ஐயோ, அவங்க அம்மா நினச்சிட்டு வராங்க. ம் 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 போச்சுடா போச்சுடா, இனிமேல் இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. சரி சரி சரி, அம்மா வருவாங்க வருவாங்க. அம்மா வெளியில் போகணும்ல. செம்ம கலருங்க 4 பேருமே. ஆனால் ஆரம்பிக்கிறாங்க இப்போ தான். அம்மா எங்கே போச்சு, எங்கள் மதர் எங்கே காணோம், கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க கிட்ட நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பொழுதே பத்தாதுங்க நிஜமாலுமே. அவ்வளோ ஒரு சுட்டிங்க, அவ்வளோ ஒரு க்யூட்டு, அவ்வளோ ஒரு அழகு, சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோதான், முடிஞ்சு சோலி முடிஞ்சு, எழுந்திரிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்கள சமாளிக்கவே முடியாது. அவங்க அம்மா வந்தால் தான் சமாளிக்கணும். அவங்க அம்மா கீழே போயிருக்கா. ஓகே, வரட்டும் அவங்க அம்மா, பார்க்கலாம். அதுக்குள்ளே அவங்க அம்மா வரத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ ஓகே, பாய்ங்க, பாய் பாய்.